ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 16. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சயூரியின் கையில் இருக்கும் வாள் மூங்கில் சுவரின் இடையிலிருந்து வீசும் சூரிய ஒளிப்பட்டு பளபளவென்று மின்னுகிறது. அவள் கையில் இருந்த அந்த வாளை கையில் வாங்கிய பிறைசூடன் அதை அங்கும் இங்கும் திருப்பி பார்த்தான். அந்த வாளுக்கு ஏதோ சக்தி இருப்பது போல அவனுக்கு தோன்றியது. இப்போது மூன்று நாய்களும் வீட்டிற்கு வெளியே ஒன்றோடொன்று விளையாடியபடியே சென்றுவிட, அந்த உருவம் வெளியே போய் நாய்களோட விளையாடுற மாதிரி எனக்கு தோணுது சயூரி கூற, எனக்கும் அப்படிதான் தோணுது சயூரி. மூன்று நாய்களும் ஏதோ ஒன்றோடு விளையாடி கொண்டிருப்பது போன்றுதான் விளையாடி கொண்டிருக்கின்றன. தங்களுக்கு இணையான ஒன்றோடு அல்ல, ஏதோ ஒரு மனிதனிடம் விளையாடுவது போன்றுதான் அவர்களுக்கு தோன்றியது. நாய்களை கவனித்துக் கொண்டிருந்த பிறைசூடனின் கவனம் சட்டென்று சயூரி மற்றும் அவள் அம்மாவின் மீது பதிந்தது. என்ன நினைத்தான் என்று தெரியவில்லை. சட்டென்று கையில் இருந்த வாளை சயூரி மற்றும் அவள் அம்மாவை சுற்றி சுழற்றினான். அடுத்த நொடி ஏதோ ஒரு அலறல் சத்தம் மட்டும் அனைவரின் செவியையும் எட்டியது. அதற்கடுத்த நொடி மூன்று நாய்களும் வீட்டிற்குள் ஓடி வந்தன. பின்வாசல் வழியாக யாரோ ஓடுவது போல் சத்தம் கேட்டது. சமையலறையிலிருந்து ஏதோ பாத்திரங்கள் கீழே வீழ்ந்து உடையும் சத்தமும் கேட்டது. நாய்களோடு அவர்களை பாதுகாக்கும் அந்த உருவமும் உள்ளே வந்துவிட்டது. அதை சயூரி மட்டுமல்ல மூவரும் உணர்ந்தனர். அந்த உருவம் அருகில் இருக்கும் போது ஏதோ ஒரு புது சக்தியை அனைவரும் உணரவே செய்கிறார்கள். அருவமா வந்து நின்று எங்களுக்கு துணையா இருக்கிற நீங்க யாரு? பிறைசூடன் கேட்டான். ஆனால் பதில் எதுவும் இல்லை. கண்ணா, நீங்க வாளை வீசி விரட்டி அடிச்சது யார? அவங்க எப்படி உங்க கண்ணுக்கு தெரிஞ்சாங்க? உங்களுக்கு கூட ஏதாவது சக்தி இருக்கா? சயூரி, நான் தான் சொன்னேனே, இன்னைக்கு வரைக்கும் எனக்குள்ள இருக்கிற சக்தி எல்லாம் என்னுடைய மனசக்தின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதையும் தாண்டி வேற ஏதோ ஒரு சக்தி எனக்குள்ள இருக்குன்னு இப்ப எனக்கு தோணுது. உங்களை சுத்தி யாரோ வளையிற மாதிரி எனக்கு தோணிச்சு. கையில வாளும் இருந்தது. எதுக்கும் சும்மா வாளை வீசி பார்க்கலான்னு வீசி பார்த்தேன், அவ்வளவுதான். கண்ணா, வீட்டுக்குள்ளேயே இப்படி அருவங்கள் வந்து போறது இதுதான் முதல் தடவை. அதுவும் நாய்கள் இல்லாத நேரம் பார்த்து வருதுங்க. அப்படின்னா நம்மள ரொம்ப க்ளோஸா யாரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். மேலே விட்டத்தில் மூங்கில் கம்புகளின் மீது அமர்ந்திருக்கும் கிளிகளும் பறவைகளும் ஒன்றோடொன்று சண்டை போட்டுக் கொள்வதை பார்த்த பிறைசூடன், சயூரி, நானும் 2-3 நாளா கவனிக்கிறேன். இந்த கிளிகளும் பறவைகளும் ஏன் ஒண்ணுக்கொண்ணு சண்டை போட்டுக்குது? வழக்கமா இவங்க ரொம்ப ஒற்றுமையா தானே இருப்பாங்க. ஆமா கண்ணா, எனக்கு கூட இவங்க சண்டை போட்டுக்கிறது ரொம்ப வினோதமா தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி இவங்க இப்படி சண்டை போட்டதுண்டா? சேச்சே, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பிறைசூடன் அந்த பறவைகளை கவனிக்க ஆரம்பித்தான். அதை கண்டு சயூரியின் விழிகளும் அவள் அம்மாவின் விழிகளும் பறவைகளை நோக்கி பாய்ந்தது. அப்போதுதான் அவர்களுக்கு பழக்கமில்லாத அழகான இரு பறவைகள் அந்த கூட்டத்தில் இருப்பதை சயூரியும் அம்மாவும் கவனித்தனர்.
கண்ணா, அதோ மத்த பறவைங்களை விட ரொம்ப பெருசா அழகா ரெண்டு பறவைங்க இருக்கே, அந்த பறவைங்க புதுசு, மத்த பறவைங்க எல்லாம் நம்ம பறவைங்க தான். சயூரி கூற, அப்படின்னா மத்த பறவைங்களை நீங்க ரெண்டு பேரும் கூப்பிடுங்க, பழக்கம் இல்லாத அந்த ரெண்டு பறவைகளையும் வலை விரிச்சு பிடிச்சிடலாம். அவன் கூறி முடிக்கும் முன், அவ்வளவு சுலபமா எங்களை பிடிக்க முடியாது, நாங்க உங்க கைக்கெல்லாம் சிக்க மாட்டோம். மனிதர்கள் போன்று மிகவும் தெளிவாக பேசும் அந்த பறவைகள் பறவைகள் தானா என்ற சந்தேகம் மூவரின் மனதிலும் எழ பிறைசூடன் யோசிக்கவே இல்லை. கையில் இருந்த வாளை ஒரு பறவை மீது வீசினான். அது சரியாக அதன் தலையை சீவிய பின் அவன் கைக்கே திரும்பிவிட்டது. அடுத்த பறவை தப்பி செல்ல தயாராக கன நேரத்தில் அதன் தலையையும் கொய்து வீழ்த்தினான். அடுத்த நொடி மனித உருவில் கீழே விழுந்த அந்த இரு பறவைகளும் தானாக எரிந்து சாம்பலாகி போயின. தன் கையில் இருந்த வாளை அங்கும் இங்கும் திருப்பி பார்த்த பிறைசூடன், சயூரி, இந்த வாள் இது ஏது? இது சாதாரண வாள் மாதிரி தெரியல, ஏதோ சக்தி இந்த வாளுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த வாளா? நான் ஒரு தடவை காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு திரும்பி வரும்போது வீட்டுக்கு வர்ற அந்த பாதையில தான் இந்த வாள் கிடந்தது. பள பளன்னு மின்னிட்டு இருந்தது. யாரதுன்னு தெரியல. நம்ம வீட்டுக்கு வர்ற வழியில வேற எந்த வீடுகளும் கிடையாது, நம்ம வீடு மட்டும்தான் இருக்கு. அந்த வழியில யார் வந்தாங்க, யார் இந்த வாளை தவற விட்டாங்க, அது எதுவும் எனக்கு தெரியாது. பார்க்க அழகா இருந்தது, யாராவது தேடி வந்தா கொடுக்கலான்னு சொல்லி நான் எடுத்துட்டு வந்து இந்த மூங்கில் கம்புகளுக்கு இடையில சொருகி வச்சேன். அப்படியா? இந்த வாளை நமக்காகவே யாரோ விட்டுட்டு போன மாதிரியே எனக்கு தோணுது. இப்ப எனக்கும் அப்படிதான் தோணுது.
சயூரி பளபளக்கும் அந்த வாளை மெதுவாக வருடி பார்த்தாள்.
அதிலிருந்து ஒரு மின்னல் கீற்று அவள் விரலின் வழியாக அவள் உடலில் பாய்ந்தது. சட்டென்று அவள் கையை இழுத்து கொண்டாள். என்னாச்சு? ஏதோ கரண்ட் பாஸ் ஆன மாதிரி இருந்தது. பிறைசூடனும் சயூரியும் சயூரியின் அம்மாவும் அந்த வாளை வியப்போடு பார்த்தனர். அந்த நிகழ்வுக்கு பிறகு வேறு எந்த அசம்பாவிதமும் சயூரியின் வீட்டில் அரங்கேறவில்லை. பிறைசூடனும் சயூரியும் கல்லூரி செல்ல ஆரம்பித்திருந்தனர். 2 வாரங்கள் ஓடியே விட்டது. பிறைசூடன் சயூரி இருவரையும் தன் காரில் கல்லூரி அழைத்து செல்வதும் கொண்டு வந்து விடுவதும் மகிழனின் வேலையாக இருந்தது. பிறைசூடனுக்கு கார் இருக்கிறது, ஆனால் கை குணமாகாமல் என்ன செய்ய முடியும்? இப்போது பிறைசூடனின் இடக்கை நன்றாக குணமாகிவிட்டது.
நாளை முதல் தன் காரிலேயே கல்லூரி வந்து செல்வது என்று பிறைசூடன் முடிவு செய்திருந்தான்.
சயூரியின் அடர்த்தியான அழகான கார்கூந்தல் கல்லூரியில் பேசும் பொருளாகி இருந்தது. கண்ணாடி அணியாத அவளது அழகான நீல விழிகளும் காண்போரை கவர்ந்திழுக்க, இவளுடைய உண்மையான அழகை தெரிஞ்சுக்கிட்டு தான் சார் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ? சீனியர் மாணவர்களின் இடையில் அப்படி ஒரு பேச்சு எழுந்தது. அந்த பேச்சை கேட்டு ரசித்தபடியே சயூரியின் வகுப்பறைக்குள் நுழைந்தான் பிறைசூடன். அவனது விழிகள் அழகே உருவான சயூரி மீதுதான் இருந்தது. எந்த குறையும் கூறிவிட முடியாத பேரழகி. அதனால்தான் இந்த பேரழகை பலி கேட்கிறதா அந்த கொடூர சக்தி? எந்த குறையும் இல்லாததை தான் இறைவனுக்கு படைப்பார்கள். பலி என்று வரும்போதும் அதே நியதிதானே. இறைவன் மட்டுமல்ல, இது போன்ற தீய சக்திகள் கூட குறை ஏதும் இல்லாததை தான் பலியாக கேட்கின்றன.
இந்த அழகி பாதுகாக்கப்படுவதற்காகவே தன் கையில் ஒப்படைக்கப்பட்டாளா, இல்லை என் கரத்தாலே மடியவா? அதற்கு மேல் அவனால் சிந்திக்க முடியவில்லை. அவன் முகம் சட்டென்று மாறியது. அதை வகுப்பறையில் இருந்த அனைவரும் கவனித்தனர். தன் விழிகளை இழுத்து மற்ற மாணவர்கள் மீது பதித்தவன் வகுப்பை நடத்த ஆரம்பித்தான். வகுப்பு முடிந்ததும் அவன் யாரிடமும் எதுவும் பேசாமல் வெளியே சென்று விட்டான். வழக்கமாக இப்படி அவன் நடந்து கொள்வதில்லை. ஏதாவது டவுட் இருக்கா என்று கேட்பான். யாராவது ஏதாவது சந்தேகத்தை கேட்டால் அதை நிவர்த்தி செய்த பிறகுதான் அங்கிருந்து செல்வான். இன்று யாரிடமும் ஒன்றும் கேட்காமல் அவன் வெளியே சென்றது அனைவருக்கும் வியப்பு. சட்டென்று தன் இருக்கையிலிருந்து எழுந்த மகிழன் விரைந்து பிறைசூடனின் பின்னால் வந்தான். அவன் பின்னாலேயே சயூரியும் எழுந்து வந்தாள். அண்ணா! மகிழனின் குரலை கேட்டு திரும்பி பார்த்த பிறைசூடன், சொல்லு மகிழா என்றான். ஏதாவது பிரச்சனையா? முகமே மாறி போச்சே, பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவன் பேசுவதை கேட்டபடியே அவன் எதிரில் நடந்து வரும் சயூரியை மகிழன் மறைத்து நின்றதால் பிறைசூடன் அவளை காணவில்லை. பிரச்சனையா? என்ன பிரச்சனைனா? பயமா இருக்கு மகிழா. சயூரி என் கையால இறந்து போவாளோன்னு. அவனால் அதற்கு மேல் பேச முடியவில்லை. அவன் விழிகள் பனித்தது. நான் அவளை விட்டு விலகிடலான்னு நினைக்கிறேன். நான் அவ பக்கத்துல இருந்தாதானே அவளுக்கு ஆபத்து. என்ன நான் சொல்றீங்க? நீங்க சயூரியை விட்டு விலகி போக போறீங்களா? எஸ், அதுதான் அவளுக்கு பாதுகாப்பு. எனக்கு அப்படி தோணலன்னா நீங்க அவ கூட இருக்கிறது தான் அவளுக்கு பாதுகாப்புன்னு எனக்கு தோணுது. இல்ல மகிழா, அவளுடைய தாத்தாவும் அவளுடைய அப்பாவும் என் கையால அவளுடைய மரணம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே அவளுடைய எதிரிகள் கிடையாது. அவளுடைய தாத்தா, அவளுடைய அப்பா. அப்படி இருக்கும்போது அதுல ஏதாவது சின்ன உண்மை இல்லாமலா இருக்கும். அதனாலதான் நான் அவளை விட்டு விலக முடிவு செஞ்சுட்டேன். சூப்பர், ரொம்ப சூப்பர். சயூரி மகிழனின் பின்னால் இருந்து வெளிப்பட்டாள். சயூரி, உன்னை பிடிக்காம நான் உன்னை விட்டு விலகி போகல. அதை நீங்க சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இல்ல கண்ணா. என் மேல நீங்க உயிரா இருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இடது கை சரியில்லாம இருந்தும் நைட்டெல்லாம் என்ன பாதுகாக்கிறதுக்காகவே உங்க வலது மார்புல என்ன பத்திரப்படுத்தி நீங்க தூக்கத்தை தொலைச்சு முழிச்சே இருக்கிறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? வாழ்வோ சாவோ அது உங்க கூட தான்னு நான் என்னைக்கும் முடிவு பண்ணிட்டேன். இனி எனக்கு இங்க என்ன வேலை? குறும்பாக கூறிய மகிழன் திரும்பி வகுப்பறையை நோக்கி நடக்க பிறைசூடனின் இடக்கையை பற்றிய சயூரி, இந்த கைக்கு பலம் வந்ததும் என்னை இன்னும் நல்லா பாத்துப்பீங்க. உங்க அரவணைப்புல ரொம்ப சந்தோஷமா உங்க கூட வாழலான்னு ஆசையா காத்துட்டு இருக்கேன் கண்ணா. அந்த ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டு என்னை அம்போன்னு விட்டுட்டு போறதா சொல்றீங்களே, இது நியாயமா? குறும்பாகவும் வேதனை கலந்த குரலிலும் அவள் கேட்க சிரித்தவன், என் கையாலதான் உனக்கு மரணம்னு உங்க அப்பாவும் தாத்தாவும் சொல்லியும் அந்த மரணத்தை இவ்வளவு ஆழமா அழகா தைரியமா நீயே நேசிக்கும் போது உன்னை உயிரா நினைக்கிறேன்னா ஏன் ஒரு கோழை மாதிரி உன்கிட்ட இருந்து விலகி ஓடணும்? எதுவா இருந்தாலும் ஒரு கை பாத்திரலாமா? எஸ் சார், நாங்களும் உங்களுக்கு துணையா இருப்போம். புகழேந்தி, கஸ்தூரி, சிந்து, மகிழன் நால்வரும் வகுப்பறையிலிருந்து எட்டி பார்த்து சிரித்தபடியே ஒரே குரலில் கூற, அப்படின்னா வெற்றி நமக்கு தான் பிறைசூடனும் உற்சாகத்தோடு கூறினான். எஸ் என்றவர்கள் ஓடி அவர்களின் அருகில் வந்து அவர்களை சூழ்ந்து கொண்டனர். பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.